ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நகையை வந்து மீட்டு கொடுத்துட்றாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு வந்து இப்படி முதல் மரியாதை செலுத்தலான்னு ஏற்பாடு பண்ணும்போது காளியம்மா பிரச்சனை பண்ணிட்டு உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட சவால் விடுறாங்க. என் பக்கம் இருந்து ஒரு ஆள் வரும், அதே மாதிரி உன்னோட சைட்ல இருந்து ஒரு ஆளை இருக்கு, ரெண்டு பேருக்கும் சிலம்பம் போட்டி நடத்துவோம். அந்த சிலம்பம் போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாம முதல் மரியாதை கொடுக்கணும். என் ஆள் ஜெயிச்சா சிவனாண்டிக்கு தான் முதல் மரியாதை, அதே மாதிரி உன்னோட ஆள் ஜெயிச்சா உனக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னதும் உன் சவாலுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஒத்துக்கொள்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சிலம்பம் போட்டி நடக்குது. ஆனா காளியம்மாவோட ஆள் வந்து ஜெயிச்சதும் சிவனாண்டிக்கு முதல் மரியாதை செலுத்தலான்னு முடிவெடுக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா Karthik வந்து களமிறங்கி முதல்ல என் கூட மோதி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறமா அவருக்கு முதல் மரியாதை செலுத்தலாம் அப்படின்னதும் உடனே காளியம்மாவோட ஆள் வந்து Karthik கூட மோதுறாங்க. பார்த்தா Karthik வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஸோ இதனால நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு நல்லபடியா முதல் மரியாதை செலுத்திடுறாங்க. இதனால நம்ம சிவனாண்டி டீம் வந்து செம கடுப்பா இருக்காங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, அப்படி இப்படி பண்ணி முதல் மரியாதையை வாங்கலான்னு பாத்தீங்களா? எங்க அத்தை வந்து உண்மையா நேர்மையா இருக்கிறவங்க, உங்களை மாதிரி இப்படி திருட்டுத்தனம் எல்லாம் பண்றல, அம்மனோட நகையை திருடினதும் இல்லாம எங்க அத்தையை உள்ள அனுப்பி முதல் மரியாதையை வாங்கணும்னு நினைச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு அசிங்கமாவே இல்லையா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு Karthik கேட்டதும், டேய் யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்குறா அப்படின்னதும், இங்க பாரு, நீ வயசுல பெரியவன்னு பார்க்க மாட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி காளியம்மாளையும் Karthik திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பினதும், பாத்தீங்களா சித்தி எப்படிலாம் பேசிட்டு போறான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க சிவனாண்டி. இப்போதைக்கு இங்க எதுவுமே பேச வேணாண்டா, வாங்க போகலாம் அப்படின்னுட்டு காளியம்மா எல்லாரையும் கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த சிவனாண்டி என் கூடவே மோதி ஜெயிக்கலான்னு பார்த்துருக்காங்க, நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ராஜராஜன் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ சாமுண்டீஸ்வரி, இன்னைக்கு உனக்கு முதல் மரியாதை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் யாருன்னு நினைக்கிறேன், நம்ம மாப்பிள்ளை தான் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி செம கடுப்பாகிறாங்க. அப்படின்னா உங்க மாப்பிள்ளை போட்ட பிச்சை தான் எனக்கு கிடைச்ச முதல் மரியாதைன்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னதும், நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல, நீ மாப்பிள்ளைய உன் மாப்பிள்ளைய வந்து பார்க்க வேணாம், நீ களம் இருக்குன்னு ஒரு சிலம்பாட்டக்காரனா பாரு, மாப்பிள்ளை மட்டும் போட்டியில இறங்கி சண்டை போடலைன்னா இந்நேரம் உனக்கு முதல் மரியாதை கிடைச்சிருக்காது, அந்த அடுப்பட்ட பையன் சிவனாண்டிக்கு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி, ஆமா ஆமா நீங்க சொல்றது சரிதான், நான் இவனை என்னோட மாப்பிள்ளையா பார்க்கல, ஒரு சிலம்பாட்டக்காரனை தான் பார்க்குறேன், அதனால இங்க பாரு, இன்னைக்கு எனக்கு முதல் மரியாதை கிடைச்சதுக்கு நீ தான் காரணம், அதுக்காக உனக்கு நன்றி. அதனால நீ என்னோட மாப்பிள்ளையெல்லாம் ஆக முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும் இந்த பக்கம் Karthik வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அத்தை நீங்க இன்னொரு விஷயத்த கேட்காமலே இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நகை விஷயத்த சொல்லலான்னு எடுக்கும்போது Karthik தடுத்து நிறுத்துறாங்க. அட சகல இருப்பா, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை மறைச்சுதான் அத்தைக்கு உன் அருமையே தெரியாம போச்சு. அத்தை ஒண்ணு தெரியுமா அத்தை, நகை கிடைச்ச வழியா தான் நீங்க உள்ள இருந்து நீங்க வெளியில வந்தீங்க, வெளியில வந்த வழியா தானே உங்களுக்கு முதல் மரியாதையே கிடைச்சது. அந்த நகை கிடைச்சதுக்கே காரணம் நம்ம சகல தான் அத்தை. அந்த முத்துவேல் இருக்கா இல்லையா, எல்லாரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நகையை திருடி கொண்டு அவங்க வீட்டில் வச்சுட்டு போலி நகையை நம்ம வீட்டில் மாற்றி வச்சிருக்காங்க. அந்த போலி நகையை தான் நாம கோவிலுக்கு கொண்டு போனோம். இந்த விஷயத்த தெரிஞ்சுட்டு தான் நம்ம சகல நேரா முத்துவேல் கிட்ட திட்டம் போட்டு அந்த நகையை ஒரு வழியா கொண்டு வந்து கோவில் பூசாரி கிட்ட கொடுத்தாரு. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னதும் இதை கேட்ட ராஜராஜன் எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க? ஆமா மாமா, சகல மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நகை வெளியில நமக்கு நகையும் கிடைச்சிருக்காது, அத்தையும் இந்த காலத்துல வெளியில வந்திருக்க மாட்டாங்க, நம்ம குடும்ப கௌரவமே போயிருக்கும் அப்படின்னதும் எல்லாருமே செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கா, ஏன் மாப்பிள்ளை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி மயில் கிட்ட கேக்குறாங்க. ஒருவேளை இதை சொன்னாலும் சகல பெருமைக்கு செய்யறதா நீங்க கண்டிப்பா தப்பா தான் புரிஞ்சுப்பீங்க அத்தை. அப்போ சகல தான் சொல்ல வேணான்னு சொன்னாரு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரிக்கு அந்த இடத்துல ஒரு சிம்பத்தி உருவாகுது Karthik மேல. இதை பார்த்து சந்திரா செம்ம கடுப்பாகி, என்ன அக்கா விட்டா ஏத்துப்பா போல இருக்கே அப்படின்னுட்டு, அக்கா இது கூட இவனோட நாடகமா தான் இருக்கும், அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து ஏன் இவனே நம்ம வீட்டுல இருக்கிற நகையை திருடி கொடுத்துருக்க கூடாது அப்படின்னது. ஏ சந்திரா, ஒரு விஷயத்த கூட நல்லதா பேச மாட்டியா? என் மாப்பிள்ளை தான் திருடி கொடுத்தன்னு சொல்றியே, ஏ நீ கூட தான் அந்த சிவனாண்டியோட பொண்டாட்டி, உன் அக்கா காரிக்கு முதல் மரியாதை கிடைக்கிறது பிடிக்காம நீ கூட திருடி கொடுத்துருக்கலாம் இல்லையா அப்படின்னதும் மாமா பார்த்து பேசுங்க அப்படின்னு சந்திரா வந்து கத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, இங்க பாரு சந்திரா, கொஞ்சம் அமைதியா இருக்கியா? இப்போ எதுக்கு எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? என்னால புரிஞ்சுக்க முடியுது, நம்ம வீட்டுக்கு யாரோ வந்துதான் நகையை திருடி இருக்காங்க, முதல்ல யாரு அது என்ன இதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னதும் உடனே Karthik வந்து, அதுக்கு ஏன் அத்தை இவ்வளோ சிரமப்படுறீங்க, அதான் நம்ம வீட்லயே சிசிடிவி ஃபுட்டேஜ் போட்டி வச்சிருக்கோமே, அதுலயே தெரிய போகுது அப்படின்னதும், ஆமால நான் வந்து ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேன், அதுவும் உன்னோட கண்ட்ரோல்ல தானே இருக்கு, நீயே செக் பண்ணி பாரு யாரு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா போயிருக்கா அப்படின்னதும், ஐயோ இந்த விஷயத்த நாம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க.
உடனே பார்த்தோம்னா ஆஹா ஆடு சிக்க போகுது அப்படின்னு மயில் வந்து சந்திராவை பார்த்து சிரிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா Karthik வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. பார்த்தா நம்ம சந்திரா தான் நகை பெட்டியோட வீட்டுக்கு வெளியில போறாங்க. இது பார்த்த Karthik அதிர்ச்சியாகி, அத்தை நீங்க சொன்னீங்களே அந்த ஆடு வெளியாடு கிடையாது, நம்ம வீட்லயே தான் இருக்கு அப்படின்னதும், ஏய் என்ன உளறிட்டு இருக்க, நீங்களே பாருங்க அப்படின்னதும் நம்ம சந்திரா தான் அதுல அந்த பெட்டியை எடுத்துட்டு வெளியில போற மாதிரி இருக்கு. அதே போல வெளியில இருந்து சிவனாண்டியும் வார மாதிரி இருக்கு. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. சந்திரா என்ன இதெல்லாம் அப்படின்னதும், அக்கா அது வந்து நான் சொல்றத கேளுக்கா அப்படின்னு வரும்போதும் உடனே சந்திரா கண்ணத்திலேயே சாமுண்டீஸ்வரி அடிக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் உன்னை பற்றி சொன்னப்போ நான் நம்பல, ஆனா நீ என்னடா நகைப்பட்டி எடுத்துக்கொண்டு அதை சிவனாண்டிக்கு கொடுக்குற, என்ன சந்திரா இதெல்லாம் அப்படின்னா இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி இப்போ நீ அந்த சிவனாண்டி கூட தான் தொடர்புல இருக்கியா, அப்போ நீயும் இந்த டிரைவர் போல துரோகம் பண்ணிட்டியா சொல்லுடி அப்படின்னதும், இல்லக்கா அது வந்து நான் முதல்ல சொல்ல வார்த்தை கேளுக்கா அப்படின்னதும், இங்க பாரு சந்திரா மறுபடியும் சொல்றேன், நீ மாப்பிள்ளை துரோகம் பண்ணிட்டாரு அதுன்னு சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ளையை விட சரியான கில்லாடி தான் உன்னோட தங்கச்சி. இந்த 10 வருஷமா அவ புருஷனை பிரிஞ்சு உன் கூட இருக்கிறதுக்கு காரணமே உன்னை வீழ்த்தி நடுத்தரவுக்கு கொண்டு வந்து உன்னோட இடத்துல அந்த சிவனாண்டிய பெரிய ஆளா உட்கார வைக்கிறது தான் அவளோட நோக்கமே. இத்தனை நாளா அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து சேர்ந்து திட்டம் போட்டு தான் உன்னை வீழ்த்த பார்த்திருக்கா. இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து உன்னை நம்பலன்னு சொன்னா உன்னை விட முட்டாள் யாருமே இல்லை அப்படின்னு ராஜராஜன் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது. ஸோ கண்டிப்பா சந்திரா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டிக்கணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.